பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நாம் இப்படியாய் சிந்திப்போம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு வனாந்தரம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லை, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மாத்திரம் இப்படி பிரச்சனையின் மேல் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு நாள் கூட நிம்மதியா இருக்க முடியவில்லையே, ஏதாவது ஒரு காரியம் நடந்து என்னை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறதே, என்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் சில நேரத்தில் ஆண்டவர் நம்மை வனாந்திரத்தின் வழியாய் நடத்துகிறார் என்றால் அதற்கு முக்கியமான காரியங்கள் சில இருக்கிறது. அதிலும் மிக முக்கியமான காரியங்கள் இரண்டு இருக்கிறது. ஒன்று, நம்முடைய வனாந்திர பாதை முடிவுக்கு வந்து செழிப்பு வரப்போகிறது என்று அர்த்தம். இரண்டாவது, நாம் ஆண்டவரை விட்டு தூரம் போன நிலையில் ஆண்டவர் பக்கம் திரும்ப வேண்டும் என்பதற்காக சில நேரத்தில் ஆண்டவர் வனாந்திரத்தை அனுமதிப்பார். ஏனென்றால் வேதத்திலும் அப்படி நாம் பார்க்க முடியும், வனாந்திரம் செழிப்பான வயல்வெளி ஆகும் என்று வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அன்றைக்கு ஆகார் வனாந்திரத்திலே உதவிக்கு யாரும் என்று அழுது கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஆண்டவர் அங்கே அவளுக்கு தென்படுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் வனாந்திர பாதையின் வழியாய் கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்களோ? ஏன் எனக்கு இப்படி, நான் யாருக்கு என்ன தவறு செய்தேன், ஒரு நாள் கூட நிம்மதியாய் இருக்க முடியவில்லையே, ஒரு நாள் கூட சந்தோஷம் எனக்கு இல்லையே, நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எந்த தவறும் செய்யவில்லை உண்மைதான், ஆனாலும் நான் ஏன் இதை உனக்கு அனுமதித்தேன் என்றால், நீ மீண்டுமாய் என்னோடு கூட வரும்படியாய், நீ மீண்டும் என்னோடு கூட இணைக்கப்படும்படியாகத்தான் என்று என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதைத்தான் ஓசியா இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் பதினான்காம் வசனமும் சொல்லுகிறது. என்னை மறந்து போன நாட்களின் நிமித்தம் அவளை விசாரிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆயினும் இதோ நான் அவளுக்கு நயங்காட்டி அவளை வனாந்திரத்தில் அழைத்து கொண்டு போய் அவளோடு பட்சமாய் பேசுவேன். ஆம், எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, இந்த வேத பகுதி ஒரு விபசார ஸ்திரீயை குறித்து சொல்லப்படுகிறது. அவளை ஆண்டவர் விலைக்கு வாங்கி அவளுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்கிறார். ஆனாலும் கூட அவள் சில நேரத்தில் ஆண்டவரை மறந்து ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் தன்னுடைய இச்சைகளை நிறைவேற்ற பார்க்கிற ஒரு ஸ்திரீதான். அப்படிப்பட்டவளை ஆண்டவர் அப்படியே விட்டு விட்டாரா என்றால் இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் நயங்காட்டி அவளை அழைத்து கொண்டு எப்படியாவது அவளிடம் பட்சமாய் பேசி அவளுக்கு என்னுடைய அன்பை வெளிப்படுத்துவேன், அவள் சந்தோஷமாய் இருப்பதற்கான வழிகளை நான் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் வனாந்திரம் வரும்போது ரெண்டு காரியத்தை நினைவு கூறுங்கள். ஒன்று, செழிப்பு வரப்போகிறது என்று அர்த்தம். இரண்டாவது, ஆண்டவர் பக்கம் திரும்ப வேண்டும் என்று அர்த்தம். இன்றைக்கும் வனாந்திர பாதையில் அமர்ந்து ஆகாரை போல கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களோ? என் கண்ணீரை காண யாருண்டு? எனக்கு இதற்கு மேல் வழி செய்ய எவருண்டு என்று அங்கலாய்க்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வனாந்திர பாதையில் இருக்கிறாய், உண்மைதான். ஆனால் இதற்கு காரணம் என்ன என்று ஆண்டவரிடத்தில் விசாரி. அப்படி விசாரிக்கும் போது அவர் செழிப்புக்காக வனாந்திரத்தின் வழியாய் நடத்துகிறாரா, இல்லை மீண்டும் அவரிடம் திரும்புவதற்காக நடத்துகிறாரா என்று அவர் உன்னோடு பட்சமாய் பேசுவார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, வனாந்திரமாய் இருந்தாலும் பரவாயில்லை, பட்சமாய் பேச ஆண்டவர் இருப்பாரானால் எல்லாம் மாறிவிடும். அது மாத்திரமல்ல, வனாந்திரத்தில் அவர் நம்மோடு இருப்பது நம்மை ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர செய்யும். ஆகவே வனாந்திரத்தை நினைத்து சோர்ந்து போகாதிருங்கள். இந்த வனாந்திர பாதையிலும் என்னோடு கூட நீர் இருக்கிறீரே என்று அவரோடு அதிகமாய் நேரம் செலவிடுங்கள். அப்பொழுது உங்களை அவர் அதிகமாய் ஆசீர்வதிப்பார். அவருக்கு பிரியமானதை நாம் செய்ய கற்றுக்கொள்வோம். அப்படி அப்படி கற்றுக்கொண்டு நாம் செய்யும் போது அவர் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டே இருப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.